மேடையில் அமர்ந்திருக்கும் கலை மற்றும் இலக்கிய ஆளுமைகளுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. ஒரு சித்த மருத்துவராக இதில் நான் கலந்து கொள்வதில் ரொம்ப ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி எனக்கு வந்து. இன்றைக்கி காலகட்டத்தில் பெண்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்து கொண்டு வரு வந்துட்டுருக்காங்க. பெரிய லெவலில் ஒரு சாதனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அதற்கு அவர்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து ஒரு மனநலமும் உடல் நலமும் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அதை சார்ந்து அடுத்து உங்ககிட்ட பேசலான்ட்டு இருக்கேன் நான். முதல்ல வந்து இந்த ஒரு சிறப்பான ஒரு இந்த இருபத்தி ஒரு பெண் ஆளுமைகளை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு இந்த நிகழ்ச்சியை வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா பார்க்குறேன். பொதுவாக வந்து ஒரு ஒரு பெண்ணை பற்றி இன்னொரு பெண் வந்து பெருமையாக சொல்ல மாட்டாங்க. அதான் இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த உலகம் அப்படி தான் இருக்குது. ஒரு பெண்ணை பற்றி ஒரு பெண் வந்து பெருமையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதுவே ஒரு பெரிய ஒரு மனசு அவங்களுக்கு வேணும். அது இது ஒரு பெரிய ஒரு ஒரு இந்த ஒரு ஈகோ இருக்குல்ல, இதை உடச்சிட்டாங்க அவங்க. அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஈகோ நிறைந்த ஒரு உலகத்தில் இன்றைக்கி நான் அப்படி தான் பார்க்குறேன். ஈகோ நிறைந்த ஒரு உலகத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கிறது வந்து ஒரு அபூர்வமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நான் பார்ப்பேன், ஒருத்தர் வளர்றாங்கன்னா அவங்கள அடுத்து எப்படி அந்த இதுலேருந்து இட நம்ம வந்து அவங்கள கவுத்து விடலாம் அப்படி தான் பார்ப்பாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து இன்னும் பல பெண்கள் வந்து பல ஊர்களில் கதை பேசிக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வராமல் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இவங்கள மாதிரி ஆளுமைகள் தான் ஒரு ஒரு முன்னோடிகளாக இருக்கிறாங்க. அதை வெளியே கொண்டு வந்த வாசுகி மேடம்க்கு ஒரு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ வந்து பொதுவாக வந்து ஒருத்தருடைய திறமையை வெளியில் கொண்டு வரவங்க தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கடவுள்னு நினைக்கிறேன் நான். நான் வந்து அதுதான் பார்க்குறேன். ஏன்னா என் வாழ்விலும் அது நடந்தது. ஒரு சில முக்கியமான நண்பர்கள் அதாவது அது வந்து திறமைகளை வெளியில் கொண்டு வரும்போது தான் நம்ம யார், நம்ம எப்படி அதை பண்ணிகிட்ருக்கோன்றதை வந்து தெரிய வைக்கிறது ஒரு அதை சொல்கிறது ஒரு மனசு வேணும். அந்த மனசு வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அது. அதுக்கு நம்ம ரொம்ப எல்லாருமே பாராட்டணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து மேடம் மாதிரி இருக்கிற இருக்கவங்களாம் வந்து பல பேரை வெளியில் கொண்டு வந்தால் தான் இன்னும் பல பேர் வெளியில் தெரிய ஆரம்பிப்பாங்க. பொதுவாக வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் நான் உங்ககிட்ட இப்போ பேசக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஒரு சித்த மருத்துவராக ஒரு ம சென்னையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் என்கிட்ட ஆண்களை விட பெண்கள் தான் இன்றைக்கி வந்து சிகிச்சைக்கு வராங்க. சமீப காலமாக ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக சிகிச்சைக்கு வராங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இன்றைக்கி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் வந்து அவங்களுடைய கரெக்டான ஒரு பதினெண்டு வயசுலேருந்து அந்த பூப்படைந்த நாட்கள்லேருந்து மாதவிடாய் முடியும் நாட்கள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மனம் மன ரீதியாக பெரிய அவங்க வந்து சேலஞ்சை சமாளிக்க வேண்டியது இருக்குது. பொதுவாக அதுக்கு வந்து பெரிய இன்றைக்கி வந்து அதுக்கான நீங்கள் ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாக வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து நீங்கள் வந்து உஷாராக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்த ஜென்ரேஷனை வந்து சாதனை மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் நலம் ரொம்ப, எல்லாருடைய உடல் நலமும் ரொம்ப பின்தங்கி போயிட்டுருக்கு. அதோட ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் வேணும். காரணம் என்னென்னா நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய ஆரோக்கிய நல வாழ்வுக்கான சித்த மருத்துவத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன அந்த உணவு முறையை நம்ம விட்டு போனது தான் இன்றைக்கி. சாதிக்கிறது மட்டும் வந்து நம்மளுடைய சாதனையாக நான் பார்க்கறதில்ல. உடல் நலம் நல்லா இருந்து மனநலம் நல்லா இருந்து பல முக்கியமான நம்மளுடைய சாதனை புரிஞ்சவங்களாம் பார்த்தா உடல் நலத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டு நம்ம நிறைய தகவல் அன்றாட வாழ்க்கையில் நம்ம கேட்டுட்ருக்கோம். அவங்களுடைய வாழ் அவங்களுடைய வா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்க தொடர்ந்து வந்து ரெகுலராக அவங்க வந்து வாழ்வியல் முறையை பின்பற்றணும். பொதுவாக வந்து இன்றைக்கி சமீபத்தில் ஆய்வில் பார்த்தீங்கன்னா இரத்த சோகை வந்து அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு வந்து இரத்த சோகை வந்து அதிகமாக இருக்குது. இந்திய அளவில் வந்து ஐம்பத்தைந்து சதவீதம் வந்து பெண்களுக்கு தான் இரத்த சோகை வந்து இருக்கான். குறிப்பாக தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் பெண்களுக்கு இரத்த சோகை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக அளவில் அறுபத்தைந்து கோடி பேருக்கு வந்து இரத்த சோகை இருக்குது. காரணம் என்னென்னா நம்மளுடைய உணவு முறை தான். அதை நம்ம கரெக்டாக பார்க்கணும். குறிப்பாக பெண்களுக்கு அந்த ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாத முதல் முதல் பூப்படைந்த போது வந்து ஒரு உணவு முறை பழக்கம் வச்சுருப்பாங்க. அந்த டைமில் வந்து ஒரு உணவு முறை வந்து நமக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக கொடுப்பாங்க. இந்த வெல்லம், பனை வெல்லம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முட்டை, அந்த கருப்பு உளுந்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த டைமில் வந்து கொடுப்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் அந்த பூ பூப்படைந்த நாள், முதல் முதல்ல பூப்படைந்த நாள்லேருந்து ஒரு ஆறு மாதம் வந்து தொடர்ந்து அதை வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது இப்போ என்ன இன்றைக்கி இன்றைக்கி காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, அந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கி மட்டும் சும்மா சாம்பிளுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அந்த ஆறு மாதம் ஏன் அதை சாப்பிடணும்னு சொல்கிறாங்கன்னா, வரக்கூடிய இனி வரும் காலங்களில் அவங்க வாழ்நாளில் பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய பலன் வந்து அந்த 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 ஆறு மாத காலங்களில் எடுக்கக்கூடிய உணவுகளை வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுது. ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அதே சமயத்தில் எள்ளு எள்ளு பயன்பாடு வந்து அதிகமாக வந்து எடுக்கணும். நம்ம எள்ளு உருண்டை அப்படிலாம் வந்து கொடுப்பாங்க. அந்த எள்ளு உருண்டையோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதவிடாயை ரெகுலேட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து கரெக்டாக இருக்குது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து கரெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து அந்த எள்ளுக்கு இருக்குது. கருப்பு உளுந்துக்கு வந்து அந்த மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பெயினை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து அந்த கருப்பு உளுந்து கஞ்சிக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு உணவுலையும் நம்மளுடைய மருத்துவத்தோடைய வாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய சாதனைகள் செய்வதற்கு உங்கள் உடல் நலம் வந்து ரொம்ப ஒத்துழைக்கணுன்றதுக்காக ஒரு மருத்துவராக நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்க கூட பேசணும்னு சந்தோஷப்பட்டிருக்கேன். பொதுவாக இந்த முருங்கைக்கீரை பயன்பாடு வந்து தெரில. நான் ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு ஒரு தம்பி அந்த மூலிகை கண்காட்சி மாதிரி வைப்போம் நாங்கள் வந்து. பொதுவாக ஒரு ஒரு ஊரில் போனால் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக மூலிகை கண்காட்சி வைப்போம். அந்த மூலிகைகள் கண்காட்சி வைக்கும்போது ஒரு பையன் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறான், அது என்னம்மா மூலிகை, அது என்ன, அது என்னன்னு கேட்குறான். அது ஒன்றுமே இல்லை. அங்கே கண்காட்சியில் வச்சது பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி கருவேப்பிலை தான் வச்சோம். அது கருவேப்பிலைனா என்னன்னு தெரில, இஞ்சினா என்னன்னு தெரில. இது வந்து நம்ம வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்து என்னன்னா அது வந்து அது ஒரு மிகப்பெரிய இன்னும் கொஞ்ச நாள் பேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன ஆகிடும்னா அது வந்து அருங்காட்சியகத்தில் வைக்கக்கூடிய ஒரு பொருளாயிடும். அந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சார நம்மளுடைய வாழ்வியல் முறையிலையும் நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. மேடம் வந்து நாராயணி கண்ணகி ஐயா மூலியமாக தான் வந்து அறிமுகமானாங்க. அவருக்கு நன்றி சொல்லணும் நாராயணி கண்ணகி ஐயாவுக்கு ஃபஸ்ட்டு. ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை கலந்து கொண்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிக நன்றிங்க மேடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.